பெரியபாளையம் அருகே சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழாவின் நிறைவு நாளான இன்று சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியை கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி பெரியபாளையம் அருகே சின்னம்பேடு சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கந்த சஷ்டி திருவிழா கடந்த இரண்டாம் தேதி சிறப்பு பூஜைகளுடன் கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து கந்த சஷ்டி நிறைவு நாளான இன்று அதிகாலை மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், பன்னீர், மஞ்சள், குங்குமம், திருநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பட்டாடையில் வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டு அர்ச்சனைகளும் நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவில் முருகப்பெருமான் வீரபாகு துணையுடன் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதில் முதலாக யானமுகம் கொண்ட தரகாசுரனை முருகப்பெருமான் வதம் செய்தார். இதையடுத்து சிங்கமுகம் கொண்ட சூரபத்மனை வேலால் வதம் செய்தார். பின்னர் தன்முகம் கொண்ட சூரபத்மனை வதம் செய்தார். தொடர்ந்து மாமரமாகவும் சேவலாகவும் வந்த சூரபத்மனை வதம் செய்து சேவலை தனது கொடியாகவும் மாமரத்தை மயிலாகவும் மாற்றி முருகப்பெருமான் தன் வாகனமாக ஆட்கொண்டார். இந்த சூரசம்ஹார விழாவை காண சென்னை, கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை, பொன்னேரி, செங்குன்றம், பெரியபாளையம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தார்.
எஸ்எஸ்சி போர்டு எடுத்துட்டுடா டேய். நான் இங்கே தான் இருக்கேன். வருஷம் வருஷம் இதே பாயிண்ட் தானே எடுக்கிறோம். ஏய், இதான் படம். ஜூம் போட்டு டெலிஜூம் போட்டு எடுத்துடா டேய். நாளை.
Yeah.